உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ஞானசுந்தரி.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்க.
கண்டிப்பா இருக்கேங்க சார்.
என்ன மகிழ்ச்சி? ஏனால மகிழ்ச்சி?
எங்க பையனுக்கு இங்க மொத கூட்டிட்டு வந்து இங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப குணமாயிட்டாங்க பையன்.
பையனுக்கு என்ன பிரச்சனை?
பையனுக்கு dengue, டைஃபாய்டு காய்ச்சல், மஞ்சள் காமாலை.
ஆ, ஏன்னா டெங்குங்கிறது ஏதோ வந்து சினிமாவுக்கு டிக்கெட் கிடைச்சது மாதிரி சொல்கிறீங்க.
அப்படி இல்லைங்க சார். எங்க பையனை நாங்களும் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொண்டு போனோம்.
ஆ
முப்பது பாட்டில் குளுக்கோஸ் ஏத்தி எங்க பையனுக்கு குணமே ஆகல.
ஆ
எங்களுக்கு தெரிஞ்ச மூலியமா அவங்க மூலியமா நாங்க இங்க வந்தோம்.
ஆமாம், அவர் கூட ஃபேஸ்புக்கில் சொன்னார், நான் தான் அனுப்பிச்சி விட்டேன் திருப்பூர்லன்ட்டு.
ஆமா, அவங்க தான் அனுப்பிச்சு விட்டாங்க.
பேர் என்ன? அவர் பேர் என்ன?
அவங்க பேரு ராஜா.
ராஜா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறார்.
ஆமா, அப்படிங்களா?
இந்த நீங்கள் பேசுறத அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆ
அதனால நீங்க அங்க கூட்டிட்டு போங்க, நல்லாயி போயிரும் அவங்க சொல்லி வந்து தான் நாங்க இந்த அட்ரஸே கண்டுபிடிச்சு மேம் நம்பர் கொடுத்தாங்க.
ஆ ராஜா எங்கே இருக்கிறார்?
அவங்க தென்னம்பாளையத்துல இருக்கிறாங்க.
திருப்பூரில் தென்னம்பாளையத்தில் இருக்காரா?
ம், தென்னம்பாளையத்துல இருக்காங்க.
அவர் அவர் நீங்கள் வந்திருக்கிறீங்க, பாலாஜி வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாருன்னொடனே ராஜா வந்துட்டார். நான் தான் அனுப்பிச்சி விட்டேங்க அப்படின்ட்டு.
கண்டிப்பா அவங்க சொல்லி தான் வந்தாங்க. ஆமாங்க. இல்ல எங்களுக்கு தெரியாது. நாங்க ஒரு மாசம் பையனை ஹாஸ்டலே வச்சிருந்தாங்க.
ஆ, ஒரு மாசமா? ஆ
எங்கனால இன்னும் என்ன செய்யுதுன்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. நாலு நாள் நல்லா இருக்கான், அஞ்சு நாள் முடியாம படுத்துக்கிறான்.
ம் ம் ம்
நீங்க இங்க போங்கக்கா நல்லாயிரும் பையன் அவங்க சொன்ன மாதிரியே எங்க பையன் நல்லாயிட்டான்.
ம் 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 பாலாஜி
எனக்கு ரொம்ப சந்தோஷங்க சார், எங்க பையன் நல்லானது.
ம்.
சொல்லு.
ஸ்மார்ட்டாக இருக்கிறீங்க. ஆ, ஆல்வேஸ் அலர்ட். ஆ, அப்படியா?
ஒன்றும் இல்லைங்க சார்.
ம் சரி. எப்படி என்னைக்கு வந்தீங்க?
நானா திங்கக்கிழம வந்தேங்க.
ஆ, வரும்போது நாளில் ஃபோனில் தான் பேசுனீங்க.
ஆமா,
ஆ, திங்கக்கிழம வந்தேங்க.
ஆ சரி, திங்கக்கிழமை வந்தீங்க. இப்போ எத்தனை நாள் முடிஞ்சிருக்கு?
இது அஞ்சு அஞ்சாவது நாள்
இன்னைக்கு அஞ்சு நாள்.
அஞ்சாவது நாள்.
அஞ்சாவது நாள் அஞ்சாவது நாள்.
ஆ, இப்போ எப்படி இருக்கே உடம்பு? எப்படி இருக்கே?
பரவாயில்ல. ஃபஸ்ட்டு அன்னைக்கு ஃபஸ்ட் அன்னைக்கு வந்த அன்றைக்கி விட இப்போ பரவாயில்ல.
பரவாயில்லையா? எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் நாள் வந்தப்போ?
ஃபஸ்ட்டு நாள் வந்தப்போ ரொம்ப டயர்டாகவும் ஒரு மாதிரியா இருந்தது.
ம் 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 நார்மலாக இருக்கு இல்லையா?
அதாவது தலை சுற்றிட்டு ஒரு மாதிரியா இருந்தது. அதனால் இப்போ அந்த மாதிரி நான் இல்லை, நார்மலாக இருக்கேன்.
ம் ம் இப்போ இந்த மாதிரி டெங்குனால நிறைய பேர் இருக்காங்க. நாலு லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க?
ம், நாலு லட்சம் பேர்.
நாலு லட்சம் பேர் இருக்காங்க. நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. தெரியுமா அந்த விஷயம்?
ம், சொன்னாங்க.
சொன்னாங்க. ஆ, இப்போ அந்த மாதிரி டெங்குனால பாதிக்கப்பட்டவங்களாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ம், அவங்கவுங்க இங்கே வந்து பாருங்க.
இங்க வந்து பாருங்க, நல்லா கியூர் பண்றாங்க சொல்லணும்.
இங்கே வந்து பாருங்க.
இல்லை, அப்படி இல்லை, சில பேர் அவங்க இடத்த சுத்தம் வச்சுக்கிறத பொறுத்து.
ஆ ம் ம்
அதுக்கப்புறம் அதுதான் ப்ராப்ளம் ஆச்சுன்னா இங்கே வந்து பார்க்கலாம், அவ்வளோதான்.
இல்லை, சுத்தமாக இருக்கிற ஊர்லாம் வருது. போயஸ் கார்டனில் dengue பேஷண்ட் இருக்காங்க.
இப்படி சொல்லக்கூடாது தம்பி. இங்க வந்து பாருங்க கியூர் ஆகுது.
ஆ ம்
நான் ரொம்ப கண்டிஷன்ல வந்து இங்க நல்லா கியூர் பண்ணி அனுப்பி விடுறாங்க இப்படி சொல்லணும்.
நீங்கள் சொல்லுமா.
எங்க பையனுக்கு ரொம்ப சந்தோஷங்க. எங்க பையனுக்கு ரொம்ப கியூர் ஆயிருச்சு dengue. நான் தைரியமா நாலு பேத்துக்கு சொல்லுவேன்.
ம் ம் அவன் நிறைய கவர்மெண்ட் விளம்பரம் பார்க்கறான். கொசு வந்து எல்லாருக்கும் அக்யூஸ்ட் ஆகி.
இல்லைங்க சார், நான் சொல்லுவேன் சார், இங்க போங்க, ஹாஸ்பிட்டல் போகாதீங்க, இங்க நாட்டு மருந்து கொடுங்க, நல்லா குணமாக்க நான் சொல்லி அனுப்பிவிடுவேங்க சார்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா? சரி சரி சரி.
கண்டிப்பா
இப்போ சரியாயிடுச்சுல? இப்போ எவ்வளோ பிளேட்லெட் எவ்வளோ இருக்கு? எவ்வளோ இருக்குமா?
சார். ரெண்டு லட்சத்தி அஞ்சு புள்ளி இருக்குங்க சார். நாங்க வந்தப்போ ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் இருந்துச்சுங்க.
அஞ்சு லட்சம். ஆ
அப்புறம் இறங்குச்சு, அப்புறம் மறுபடியும் ஏறிச்சு.
ஆ ஆயிடுச்சு.
இன்னைக்கு கம்ப்ளீட்டா ரெண்டு லட்சத்தி ஆயிரம் சொன்னாங்க.
அதுக்கு முன்னாடி கல்லீரல்லாம் கூட கொஞ்சம் லிவரில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது, பில்லுருபின்ல பிரச்சனை இருந்தது. இப்போ பில்லுருபின்லாம் கூட நார்மல் ஆயிடுச்சு. எஸ்ஜிஓடி, ஹெச்பிடி, காமாஜிட்டிலாம் கொஞ்சம் ரைஸாக இருந்தது.
சரிங்க சார். இல்ல பார்த்தேங்க சார், முதக்கு இப்ப எவ்வளவு இம்ப்ரூவ் ஆயிருக்குதுங்க.
இப்போ அதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
சரிங்க சார், கண்டிப்பாங்க சார்.
தொடர்ந்து மருந்து சாப்பிடணும். சரியா பாலாஜி? இவர் தான் பாலாஜி. நான் தான் வந்து இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறேன். எல்லாருக்கும் thanks சொல்லாமே.
Oh, thanks
ரொம்ப தேங்க்ஸுங்க sir, ரொம்ப நன்றி.
எனக்கு மட்டும் இல்லை, எங்கள்
thanks sir.
எங்க பையனை குணமாக்குனதுக்கு
வீட்டில் எங்கள் வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபு. ஏன்னா நைட் அண்ட் டே,
எல்லா பேத்துக்கும் ரொம்ப நன்றிங்க சார்.
எல்லாத்துக்குமே thanks sir.
ஆமாம், நைட் அண்ட் டே அவங்களுக்கு.
ரொம்ப ரொம்ப மேம்க்கு தான் நன்றி. எங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க மேம் தான், ரொம்ப நன்றி.
அப்படியா? சரி. ஏன்னா நைட் அண்ட் டே அவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க. ரெண்டு மணிக்கு, மூணு மணிக்கு, ஒன்றரை மணிக்கு வர்ற பேஷண்ட் எல்லாம் கவனிக்கிறாங்க.
சரிங்க சார். எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணது மேம் தான்.
ஆ ஆ ஆ
அட்ரஸ் சொல்லி வெளியே நின்று எங்களுக்கு மருந்து கொடுத்து மேம் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்.
சரி சரி சரி. எனக்கு என்னை விட அவங்க என்னை விட அவங்களுக்கு தான் நீங்கள்லாம் நன்றி சொல்லணும்.
நான் மேம் என்னைக்குமே மறக்க மாட்டேன் நாங்க.
ஆ கோஆப்ரேட் பண்ணுறாங்கல்ல நான்
கண்டிப்பாங்க சார்.
ஆமாங்க சார்.
செய்கிறதுக்கு, இல்லையா?